Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாருமே சந்திக்கல எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். லேயாள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, லேயாள் அற்பமா எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டாராம். கர்த்தர் கண்டு அவள் கற்பந்தரிக்கும்படி செய்தாராம். யார் இந்த லேயாள்? இந்த லேயாள் அற்பமா எண்ணப்பட்டவள், கணவரால் வெறுக்கப்பட்டவள். இன்னும் கூட அவள் கூசும் கண்களை உடையவள், மங்கிய கூசும் கண்களை உடையவள். இன்னும் கூட அந்த லேயாள் எல்லாராலும் அற்பமாக புறக்கணிக்கப்பட்டவள். ஏழு நாட்களில் தன் திருமண வாழ்க்கையை துளைத்தவள். பாருங்களேன், ஏழே ஏழு நாட்களில் பிரியமானவர்களே, எங்க போட்டிருக்குது? ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்று, அவளையும் உனக்கு தருவேன், அவளுக்காகவும் நீ இன்னும் ஏழு வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான். அந்தபடியே இருபத்தி எட்டாவது வசனம், அந்தபடியே யாக்கோபு இவளுடைய ஏழு நாளை நிறைவேற்றினான். அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலையும் அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். பிரியமானவர்களே, அநேகர் சொல்லுவாங்க, ஆஹ் ராகேல் லேயாளுக்காக ஏழு வருஷம் வேலை செய்து திரும்ப ராகேலுக்காக இன்னும் ஒரு ஏழு வருஷம் ஆஹ் வேலை செய்து யாக்கோபு வந்து ராகேலை தன் மனைவியாக கொண்டான் என்று வேதம் அப்படி சொல்லவில்லை. நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது நிறுத்தி நிதானமாக அதுல என்ன உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தியானிக்க வேண்டும். பிரியமானவர்களை, ஏழு நாளை நிறைவேற்றினான் யாக்கோபு. ஏழு நாளை நிறைவேற்று, அதாவது லேயாளுடன் திருமணம் முடிந்த பின்பதாக ஒரு ஏழு நாள் லாபான் சொன்ன காரியங்களை எல்லாம் செய்து அந்த வேலைகள் எல்லாம் செய்து முடித்து திரும்பமாக ராகேலை என்ன செஞ்சு கொள்கிறார்? திருமணம் செய்து கொள்கிறார். ராகேலை திருமணம் செய்ததுக்கு பிற்பாடுதான் ராகேலுக்கான ஏழு வருடமும் இரண்டு மனைவிகளோட சேர்ந்து லாபான் இடத்தில் யாக்கோபு சஞ்சரித்து எல்லா வேலைகளையும் அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, ஏழு நாட்களிலே தன் திருமண வாழ்க்கையை துளைத்தவள் தான் இந்த லேயாள். கணவரால் அற்பமாக எண்ணப்பட்டவள் ராகேல். இந்த யாக்கோபு லேயாளை விட ராகேலின் மேல் மிகவும் அன்பு வைத்திருந்தார். அப்படி என்றால் ராகேல் எவ்வளவாக சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அல்லவா? என்னுடைய சகோதரி ஆகிய லேயாளை முதலாவது அவன் திருமணம் செய்திருந்தாலும் என்னில் தான் என் கணவர் அதிகமாக அன்புடையவராய் இருக்கிறார் என்று சொல்லி ராகேல் தன் இருதயத்தில் லேயாளை மிகவும் அற்பமாய் எண்ணிருக்க வேண்டும் அல்லவா?
மிகவும் அற்பமாய் எண்ணப்பட்டவள். உங்களையும் கூட யாராவது அற்பமாக எண்ணுகிறார்கள் என்று சொன்னால் அதற்காக நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். பாருங்களேன், ஏன் நீங்க சந்தோஷப்பட வேண்டும்? உங்களை மனிதர்கள் அற்பமாய் எண்ணுகிறதுனாலே கர்த்தர் உங்களை காண்பாராம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு. பிரியமானவர்களே, மற்றவங்க உங்களை அற்பமா எண்ணுறாங்களா? அதற்காக நீங்க சந்தோஷப்படுங்க. மற்றவங்க உங்களை அற்பமா எண்ணு எண்ணுகிறதை தேவன் காண்பார். அப்படி யாராவது உங்களை அற்பமா என்றாங்கன்னா நீங்க கவலைப்படாதீங்க. என்ன எல்லாரும் ஒதுக்குறாங்க, என்ன எல்லாரும் அற்பமா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதுக்காக கவலைப்படாதீங்க. கர்த்தர் அப்பொழுதுதான் அவருடைய பார்வை நமக்கு நேராக வருது பாருங்களேன். ஆகையினால உங்களை அற்பமா எண்ணுகிறதை குறித்து நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுங்கள். பிரியமானவர்களே, இப்படியாக அற்பமாக எண்ணப்பட்ட நமக்கு தேவன் கொடுக்கும் வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? மார்க் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனமும் பதினொன்றாவது வசனமும். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. பாருங்களேன், இது எப்படி ஆயிற்று? கர்த்தரால் ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. இப்படிதாங்க அந்த தள்ளப்பட்ட அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளும் மூளைக்கு தலைக்கல்லாக மாறினாங்க. எப்படி தெரியுமா? இந்த லேயாளுக்கு பிறந்த ஆஹ் குமாரர்கள், முதலாவது குமாரன் ரூபன், பின்பதாக சிமியோன், பின்பதாக லேவி, பின்பதாக யூதா. இந்த லேவியையும் யூதாவையும் எடுத்துக்கொள்ளுங்களேன். இந்த லேவி ஆஹ் கோத்திரத்தார்கள் தான் ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரத்துல தேவ பணிகளை செய்தவர்கள். இன்னும் அடுத்து இந்த யூதா கோத்திரத்துல தான் நாம் யூத ராஜ சிங்கமாகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். பிரியமானவர்களே, அன்றைக்கு அற்பமா எண்ணப்பட்டவள், கணவராலே வெறுக்கப்பட்டவள், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட அந்த லேயாளின் கர்ப்பத்திலிருந்து பிற பிறந்த யூதாவின் கோத்திரத்திலிருந்து இயேசு கிறிஸ்து யூத ராஜசிங்கமாக வெளிப்படுகிறார் பாருங்களேன். ஆகாதென்று தள்ளின கல் மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. யாரால் ஆயிற்று? கர்த்தரால் ஆயிற்று. நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. இன்றைக்கும் உங்களை மனிதர்கள் புறக்கணிக்கிறார்களா? உங்களை அவமானப்படுத்துகிறார்களா? அற்பமா எண்ணுகிறார்களா? கவலைப்படாதுங்க, சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுமா? மனிதர்கள் நம்மை அற்பமா என்ன என்ன தேவனுடைய பார்வை நமக்கு நேராக வருகிறது.
என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் பேசின இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி தகப்பனே. அப்பா, எங்களை அற்பமா எண்ணுகிறவர்களுக்கு முன்பதாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்த போகிறதற்காக நன்றி. எங்களுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுகிறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை அற்பமா எண்ணுகிறவர்கள் மூலமாக தேவன் உம்முடைய பார்வையை எங்களுக்கு நேராக திருப்புகிறதற்காக நன்றி. எங்களை காண்கிற தேவனாய் இருப்பதற்காக நன்றி அப்பா. ஆகாதென்று தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லானதை போல அப்பா, இன்றைக்கு ஆகாது என்று தள்ளப்பட்டிருக்கிற நாங்கள் அப்பா முக்கியமானவர்களாக மாற உம்முடைய கிருபையை தாங்க சுவாமி. தலைக்கல்லாக மாற்றுவீராக அப்பா. எங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்க, அநேகருக்கு ஆச்சரியமா இருக்க சாட்சியாக எங்களை எழுப்புவீராகப்பா. அநேக அற்பமா எண்ணப்பட்டவர்கள் உண்டு அப்பா. புறக்கணிக்கப்பட்ட இருதயம் உண்டு, காயப்பட்ட இருதயம் உண்டு. நீர் கட்டுவீராக. மனிதர்களால புறக்கணிக்கப்பட்ட இருதயத்தை தேவன் கட்டுவீராகப்பா. உள்ளதை அவமாக்கும்படி தேவன் இல்லாதவர்களை தெரிந்து கொண்டீரே. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. அந்த லேயாள், புறக்கணிக்கப்பட்ட லேயாளிடத்தில் இருந்து, யூத கோத்திரத்திலிருந்து யூத ராஜசிங்கமாக இயேசுவை நீர் வெளிப்பட்டு அப்பா மனு குலத்தை மீட்க இரட்சகனாக வந்தீரே. அவ்வண்ணமாகவே ராஜா, இன்றைக்கு நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் எங்கள் தேவன் எங்கள் வாழ்க்கையில வெளிப்பட போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாரையும் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிற பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு அழகான வசனங்களை பார்த்தோம் இல்லையா? மறந்து போகாதீங்க. உங்க அற்பமா எண்றதுக்காக நீங்க சந்தோஷப்படுங்க. தேவனுடைய பார்வை உங்கள் மேல் படும். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி நீங்க ஷேர் பண்றது மூலமா என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை நீங்களும் செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.